பந்தய சாலையில் வித்தியாசமான பந்தய சாலை எதுனாக்க, கர்த்தர் நமக்கு நியமித்திருக்கிறதான அந்த விசுவாச பாதை. அந்த விசுவாச பாதையில் என்னை யாரும் ஜெயிக்கக்கூடாதுன்னு நினைச்சாலே நீங்கள் தோத்தீங்க. நான் முன்னாடி ஓடிடுவேன், தோத்துருவீங்க. அவசரப்பட்டீங்கன்னா தோத்துருவீங்க. பதட்டப்பட்டா தோத்துருவீங்க. கோவப்பட்டா தோத்துருவீங்க. என்னதான் செய்யணும்? இது ஓட்ட பந்தயம்னு சொல்லியாச்சே. ஓட்ட பந்தயம் தான் ஒழுங்காக ஓடணும், மெதுவாக ஓடணும், நிதானமாக ஓடணும், கர்த்தர் சொன்ன மாதிரி ஓடணும். எவ்வளோ வித்தியாசம் பாருங்க. அப்போ உலகத்துக்கு ஒத்ததான அந்த பந்தய சாலை இருக்குது. அதில் ஒருவனே அந்த பந்தய போல பெறுவான். வேகமாக ஓடணும், எல்லாத்தையும் தள்ளி விட்டு ஓடணும், யார் ஜெயிக்கக்கூடாதுன்னு நினைக்கணும், இவன் என்னுடைய தன்னுடைய சுய பிரயாசத்தை அதில் வெளிப்படுத்தணும். அப்படி ஓடி ஜெயிச்சாக்க அது உலக பிரகாரமான பந்தய சாலை. ஆனால் கர்த்தருடைய சமூகத்தில் பொறுமையோடு ஓடுவதற்காக தேவன் நமக்காகவே ஒரு விசுவாச பாதையை அவர் நியமித்திருக்கிறார். அவர்தான் அந்த விசுவாச ஓட்டத்தை துவக்குகிறவர். அவர்தான் அந்த விசுவாச ஓட்டத்தை முடிக்கிறவர். அவரை மட்டுமே பார்த்து ஓடக்கூடியதான ஒரு பெரிய ஓட்டம். அவர் மட்டுமே நாக அவர் என்ன சொல்றாரோ அதை செய்யணும். அவர் எப்படி வாழ்ந்தாரோ அப்படி வாழணும். அவர் எப்படி வெளிப்பட்டாரோ வெளிப்படணும். எப்படி ஊழியம் செய்தாரோ ஊழியம் செய்யணும். இதெல்லாம் அவரை பார்த்து அப்படியே ஓடக்கூடியதான அந்த ஓட்டமாக இருக்கிறது. அப்படி ஓடுனீங்கனாக்க நிச்சயமாக அந்த விசுவாச ஓட்டத்தில் நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. பவுல் சொன்னது போல, நல்ல போராட்டத்தை நான் போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அவன் செத்து போய் சொல்லலை. செத்து போனதுக்கு அப்புறம் ஸ்தோத்திரம் அவன் சொல்ல கிடையாது. உயிரோடு இருக்கும் பொழுதே ஊழியத்தை முடிக்கிறான். உயிரோடு இருக்கும் பொழுதே ஓட்டத்தை முடிக்கிறான். உயிரோடு இருக்கும் பொழுதே விசுவாசனை காத்து கொண்டேங்கிறதான அந்த ஸ்தோத்திரம் நம்பிக்கையோடு கூட தன்னுடைய விசுவாச கிரியை வெளிப்படுத்துகிறான். நாம என்ன பண்றோம்னாக்க, செத்து போனதுக்கு அப்புறம் தான் செத்து போன ஆளை முன்னாடி படுக்க வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் சொல்லியிருக்கான், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடிச்சேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அதில் கூட பார்த்தீங்கன்னாக்க அவருக்காக வைக்கப்பட்டு சொல்ல முடியல, நிச்சயம் இல்லை, நிச்சயமே இல்லை. ஆனால் பயன்படுத்தக்கூடிய இடங்கள் வித்தியாசமாக இருக்குது. இது யாரு கொண்டு போய் இந்த துக்கத்தில் கொண்டு போய் வச்சாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒரு வெற்றியின் ரகசியத்தை உயிரோடு இருக்கிறதான பவுல் சொல்றான், நான் நல்ல போராட்டம் நான் போராடுறேன்ப்பா ஊழியத்தில், எனக்கு கொடுத்ததான அந்த விசுவாச ஓட்டத்தை நல்லா ஜம்முன்னு முடித்தேன், விசுவாசம் நான் காத்துக்கிட்டேன், எனக்கு நீதியின் கிரீடம் வைக்கப்பட்டிருக்குது, நான் எப்போ சேர்த்தாலும் எனக்கு கொடுத்துரு ஆண்டவர் அப்படிங்கிறான். ஆனால் நம்ம எங்கே கொண்டு போய் வச்சிட்டோம்? அதை துக்க வீட்டில் கொண்டு போய் வச்சுட்டோம், மரித்தவர்கள்ட்ட கொண்டு போய் வச்சுட்டோம். கிரியையில கூட என்ன பண்ணலனாக்க ஒரு முழுமையான கிரியை இல்லை.